வணக்கம். இந்த ஆழ்ந்த பார்வைக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம ஸ்ரீ நிசர்கதத்த மகாராஜ் உடனான உரையாடல்களை பத்தி பேச போறோம். குறிப்பா நான் பிரம்மம் புத்தகத்தோட இரண்டாம் பகுதியிலிருந்து சில விஷயங்களை எடுத்து அலச போறோம். மகாராஜ் பத்தி ஒரு சின்ன அறிமுகம். ரொம்ப எளிய பின்னணியிலிருந்து வந்தவர். மாருதி அப்படின்னு பேரு. மும்பையில ஒரு பீடி கடை வியாபாரி. ஆனா தன் குருவோட வார்த்தைய புடிச்சுக்கிட்டு அந்த உச்சபட்ச உண்மைய உணர்ந்தவர். அவரோட பேச்சு, போதனைகள் எல்லாம் எப்பவுமே ரொம்ப நேரடி. எந்த சமரசமும் இருக்காது. நாம் பொறக்கவே இல்லைன்னு சொன்னவர். சரி, இந்த உரையாடல்கள் வழியா மகாராஜ் ஆன்மா, உண்மை நிலை, விடுதலை பத்தி என்ன சொல்றாருன்னு பார்க்கலாம். இது உங்களுக்கு சில ஆஹா தருணங்களை கொடுக்கணும்னு நினைக்கிறோம். வாங்க உள்ள போலாம். சரி, முதல்ல ஒரு பொதுவான விஷயத்துல இருந்து ஆரம்பிக்கலாமா? நம்ம எல்லாரும் நம்ம எப்படி பார்க்கறோம்? பெரும்பாலும் இந்த உடம்பு, இந்த மனசு, இந்த பேரு, இதுதான் நான் அப்படின்னு நினைக்கிறோம் இல்லையா?
ஆமா, இது ரொம்ப இயல்பு.
மகாராஜ் இதத்தான் முதல் சிக்கலா பாக்குறாரு. நீ உன்னை உடம்பா நினைக்கிறதால தான் இதெல்லாம் நடக்குது, உன்னோட உண்மையான சுயத்தை அறிஞ்சுக்கோன்னு சொல்றாரு.
கரெக்ட்.
ஏன் உடம்பே ஒரு மனசோட நிலைப்பாடு, ஒரு ஐடியான்னு கூட சொல்றாரு. இது கேக்கும்போது கொஞ்சம் தைகாப்பா இருக்குல்ல?
ஆமா, இதுதான் அவரோட போதனைகளோட அஸ்திவாரமே. இந்த தனிநபர், அவர் வியக்தின்னு சொல்ற சொல், இந்த உணர்வு எப்படி உருவாகுதுன்னு அவர் விளக்குறது ரொம்ப முக்கியம்.
ம் ம்.
இது வெறும் உடம்பு மட்டும் இல்ல. நம்ம நினைவுகள், பழக்கங்கள், நம்மளோட ஆசைகள், பயங்கள், எதிர்கால கற்பனைகள் இதெல்லாம் சேர்ந்து நம்மளோட அந்த பரந்த விழிப்புணர்வை சுருக்கி இந்த நான் அங்கிற சின்ன வட்டத்துக்குள்ள அடக்கிடுது. இதுதான் வந்து தவறான அடையாளம்.
ஓஹோ.
இதுல சுவாரஸ்யம் என்னன்னா, நம்மளோட எல்லா கஷ்டங்களுக்கும், ஆசை, பயம், கோபம், இதுக்கு எல்லாத்துக்கும் மூல காரணம் இந்த அடிப்படை அடையாள தவறு தான் அவர் அடிச்சு சொல்றாரு.
அப்படியா?
ஆமா, நாம நம்மள ஒரு சின்ன தனிநபரா நினைச்சுக்கிறதால தான் அதை காப்பாத்த போராடுறோம், அதுக்கு ஏதாவது வேணும்னு துடிக்கிறோம், அதை அழிஞ்சிடும்னு பயப்படுறோம்.
புரியுது. அப்போ இந்த வியக்தி, இந்த தனிநபர் உணர்வு ஒரு மனசோட விளையாட்டுன்னா நாம உண்மையில யாரு? இது எப்படி புரிஞ்சுக்கிறது? மகாராஜ் இதுக்கு மேல என்ன சொல்றாரு?
அடுத்தபடியா அவர் சாட்சி நிலைய பத்தி பேசுறாரு. வியக்தான்னு சொல்றார்.
வியக்தா.
ஆமா, வியக்தா. அது வந்து அந்த தனிநபரோட எண்ணங்கள், உணர்வுகள், செயல்கள், ஏன் அந்த நான் உடம்புங்கிற எண்ணத்தையே கூட கொஞ்சம் தள்ளி நின்னு கவனிக்கிற ஒரு நிலை.
ஓ, ஒரு பார்வையாளர் மாதிரி.
ஒரு மாதிரி அப்படி சொல்லலாம். நீங்க ஒரு கனவு காண்றீங்கன்னு வச்சுக்கோங்க. கனவுல என்னென்னவோ நடக்குது, நீங்க வேற யாரோவா இருக்கீங்க. ஆனா முழிச்சதும் அந்த கனவை கண்ட நீங்க வேற, கனவுல வந்த ஆள் வேறன்னு தெரியுதுல்ல?
ஆமா ஆமா.
அது மாதிரி இந்த சாட்சி நிலை நம்ம அன்றாட அனுபவங்களை கவனிக்கிற ஒரு விழிப்புணர்வு.
மகாராஜ் சொல்ற மாதிரி தனித்துவத்தால் அடக்கப்பட்ட சாட்சி வியக்தா விடுபடும்போது அகம் புறம்னு நாம பார்க்கிற அந்த ரெண்டு தன்மை, அதாவது துவைதம் இல்லாம போயிடும்.
அப்போ நான் வேற உலகம் வேறங்கிற உணர்வு குறையுமா?
ஆமா, அந்த பிரிவு கொஞ்சம் கொஞ்சமா மறைய ஆரம்பிக்கும். இது ரொம்ப முக்கியமான படி.
இதுவே ஒரு பெரிய விஷயமா தெரியுதே, தனிநபர், அதை கவனிக்கிற சாட்சி. சரி, நீங்க முன்னாடி விழிப்புணர்வு, அவேர்னஸ், பிரக்ஞை, கான்ஷியஸ்னஸ்னு ரெண்டு வார்த்தை சொன்னீங்க. இதுக்கு என்ன வித்தியாசம் மகாராஜ் பார்வையில? இந்த சாட்சி நிலை தான் கடைசி நிலையா?
இது ரொம்ப முக்கியமான கேள்வி. நிறைய பேர் இதை ஒன்னாவே நினைச்சுப்பாங்க. ஆனா மகாராஜ் இதை தெளிவா பிரிக்கிறாரு. விழிப்புணர்வு, அதாவது அவேர்னஸ், எப்பவுமே எதையாவது பத்தின விழிப்புணர்வானா இருக்கும்.
உதாரணத்துக்கு?
நான் பேசுறத பத்தின விழிப்புணர்வு, இல்ல பக்கத்துல கேக்குற சத்தத்தை பத்தின விழிப்புணர்வு. இதுக்கு ஒரு பொருள், ஒரு ஆப்ஜெக்ட் தேவை. ஆனா பிரக்ஞா, அதாவது கான்ஷியஸ்னஸ், அப்படி இல்ல. அது வந்து இந்த எல்லா விழிப்புணர்வுகளுக்கும் ஆதாரமா, பின்னணியா இருக்கிற ஒரு நிலை.
ம்
அது சும்மா இருக்கு, எதையும் சார்ந்து இல்லாம, எது மேலேயும் கவனம் செலுத்தாம ஒரு தூய இருப்பு, ஒரு சினிமா திரை மாதிரி.
திரை மாதிரியா?
ஆமா, திரையில காட்சிகள், விழிப்புணர்வு விஷயங்கள் வந்து போகும். ஆனா திரை அப்படியே இருக்கும்ல, அந்த மாதிரி. சாட்சி நிலை கூட இந்த பிரக்ஞாவோட ஒரு வெளிப்பாடு தான். ஆனா அதுலயும் கவனிக்கிறதுங்கிற ஒரு செயல் இருக்கு.
அப்போ பிரக்ஞாக்கு மேலையும் இருக்கா?
கண்டிப்பா. மகாராஜ் ஒரு படிநிலைய சொல்றாரு. முதல்ல நாம நினைக்கிற தனிநபர், வியக்தி. அப்புறம் அதை கவனிக்கிற சாட்சி, வியக்தா. அதுக்கு ஆதாரமான பிரக்ஞா. அதையும் தாண்டி அதுக்கும் மூலமான வர்ணிக்கவே முடியாத வெளிப்படாத ஒரு முழுமை நிலை. அத அவ்யக்தா அல்லது பரபிரம்மம்னு சொல்றாரு.
அவ்யக்தா, பரபிரம்மம்.
ஆமா, இது அனுபவங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டது. மகாராஜ் தன்னை அந்த நிலையில தான் இருக்கிறதா சொல்றாரு. நான் அனுபவிக்கிறவன் இல்ல, அனுபவங்களுக்கு மூலம் நான்னு அவர் சொல்றதெல்லாம் இதைத்தான் குறிக்குது. அதனால சாட்சி நிலை முக்கியம்தான், ஆனா அது முடிவு இல்ல.
வாவ்! வியக்தி, வியக்தா, பிரக்ஞா, அவ்யக்தா. இது தத்துவமா கேட்க சுவாரஸ்யமா இருக்கு. ஆனா நடைமுறையில ஒருத்தர் எப்படி இத உணர்றது? மகாராஜ் ஏதாவது பயிற்சிகள், மெடிடேஷன் மாதிரி சொல்றாரா? ஏன்னா நிறைய குருமார்கள் சாதனா, அதாவது பயிற்சி பத்தி தானே பேசுவாங்க.
இங்கதான் மகாராஜ் கொஞ்சம் வித்தியாசப்படுறாரு. அவரு பயிற்சிகளை முழுசா தப்புன்னு சொல்லல. ஆனா அவர் அதிகமா ஜோறு கொடுக்கறது புரிதலுக்கு, அண்டர்ஸ்டாண்டிங்.
புரிதலுக்கா?
ஆமா, வெறும் மிஷின் மாதிரி பயிற்சிகளை செய்யறதை விட நாம உண்மையிலே யாருங்கிற தெளிவான ஆழமான புரிதல் ரொம்ப முக்கியம்னு சொல்றாரு. அவரோட குரு ஸ்ரீ சித்தராமேஸ்வர் மகாராஜ் அவருக்கு செஞ்ச உபதேசமே ரொம்ப சிம்பிள் ஆனா பவர்ஃபுல்.
என்னது?
மகாராஜா அதை அடிக்கடி சொல்லுவாரு.
நீதான் இந்த உச்சகட்ட உண்மை, பரபிரம்மம்னு நான் சொல்றேன், இத முழுசா நம்பு, அதன்படி வாழு, அதன் மேல செயல்படு. இந்த நம்பிக்கை, அப்புறம் அதை வச்சு நாமளே நம்மள விசாரிக்கிறதா முக்கியங்கிறாரு.
அதன் மேல செயல்படுனா என்ன அர்த்தம்? சும்மா நம்புனா போதுமா?
இல்ல, அது குருட்டு நம்பிக்கை இல்ல. நீ தான் பரம்பொருள்ங்கிறத ஏத்துக்கிட்டு அப்புறம் அதை நம்ம அனுபவத்துல உண்மையான்னு பார்க்க முயற்சி பண்றது. இதுதான் சுய விசாரணை, செல்ஃப் என்கொயரி.
சுய விசாரணை.
ஆமா, நம்மளோட ஆழமான நம்பிக்கைகளை கேள்வி கேட்கறது. நான் யாருன்னு கேட்கறது மட்டும் இல்ல, அதுக்கு முன்னாடி இருக்கிற அந்த நான் இருக்கிறேன், அயம்ங்கிற உணர்வை ஆராயறது.
நான் இருக்கிறேன் என்ற உணர்வா?
ஆமா, இந்த இருக்கிறேங்கிற உணர்வு எங்க இருந்து வருது? இதோட தன்மை என்ன? இது உடம்போட சேர்ந்ததா இல்ல அதுக்கும் அப்பாற்பட்டதா? இப்படி கேள்வி கேட்டு அந்த மூலத்தை நோக்கி போறது.
ம் அவர் இருக்கிறது பத்தியும் ரொம்ப சொல்றாரு இல்லையா? மலையேற வேண்டாம், குகையில உட்கார வேண்டாம், சும்மா இருங்கன்னு சொல்ற மாதிரி. அது எப்படி இந்த சுய விசாரணையோட சேருது?
கரெக்டா சொன்னீங்க. மகாராஜ் செய்யறதை விட இருக்கிறதுக்கு தான் அதிக முக்கியத்துவம் தர்றாரு. ஏன்னா நாம செய்யற நிறைய வேலைகள் நம்மள அந்த தனி நபருங்கிற கூட்டுக்குள்ள இன்னும் இறுக்கமா மாட்டி வைக்குது. நான் இதை செய்யறேன், நான் அதை அடையிறேன்னு அகங்காரம் வளருது.
ஆமா.
ஆனா சும்மா இருக்கிறதுனா எந்த வேலையும் செய்யாம, எந்த எண்ணத்தையும் பிடிக்காம அந்த அடிப்படையான நான் இருக்கிறேங்கிற உணர்வுல நிக்கிறது. இது ஒரு விதமான மௌனம், மனசோட சலசலப்பு அடங்குற நிலை.
ம்.
இந்த அமைதியான மனசுல தான் சுய விசாரணைக்கு தேவையான தெளிவு கிடைக்கும். அந்த நான் இருக்கிறேங்கிற உணர்வை அதோட தூய வடிவத்துல கவனிக்க முடியும். இங்க தான் அந்த நேதி நேதி முறையும் வருது.
ஆமா, இதுவல்ல அதுவல்ல.
அதேதான். நாம எதுவெல்லாம் இல்லையோ அதையெல்லாம் ஒதுக்குறது. நான் இந்த உடம்பு இல்ல, நான் இந்த மனசு இல்ல, நான் இந்த உணர்ச்சி இல்ல. இப்படி ஒவ்வொன்னா கழிச்சா கடைசியில என்ன மிச்சம் இருக்கு? அதுதான் உண்மை.
சரி.
இன்னொரு வகையில வெதிரேகான்னு ஒன்னு சொல்றாரு. மாறக்கூடிய விஷயங்கள்ல மாறாம இருக்கிறத பாக்குறது.
வெதிரேகா, அதுக்கு உதாரணம்?
தங்கமும் நகைகளும். நகைகள், வளையல், செயின் மாறிட்டே இருக்கும். ஆனா அதுக்கெல்லாம் ஆதாரமான தங்கம் மாறாது, இல்லையா?
ஆமா.
அதுபோல நம்ம அனுபவங்கள், எண்ணங்கள், உடம்பு நிலையெல்லாம் மாறிட்டே இருக்கு. ஆனா இதெல்லாம் வந்து போறதுக்கு ஆதாரமா இருக்கிற அந்த அடிப்படை பிரக்ஞை மாறாது. அதை கண்டுபிடிக்கிறது தான் வெதிரேகா. இதுக்கெல்லாம் என்ன தேவைன்னா செயல்கள்ல இருந்து கொஞ்சம் விலகி அமைதியா உள்ள பாக்குற ஒரு தன்மை.
ஆஹா, புரிதல், சுய விசாரணை, அமைதியா இருக்கிறது, நான் இருக்கிறேன் உணர்வுல நிக்கிறது, இதுதான் வழி. ஆனா நீங்க சொன்ன மாதிரி மகாராஜ் நிறைய பொதுவான ஆன்மீக கருத்துக்களையே கேள்வி கேட்கிறாரு போல. உதாரணத்துக்கு அனுபவங்கள் தான் உண்மைக்கு வழின்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. ஆனா அவரும் அனுபவமே உண்மை இல்லைங்கிறாரு. இது கொஞ்சம் குழப்பமா இல்லையா?
நிச்சயமா.
இது அவரோட டீச்சிங்ஸ்ல ரொம்ப புரட்சிகரமான, அதே சமயம் சவாலான ஒரு இடம். நம்ம எல்லாரும் பெரிய பெரிய ஆன்மீக அனுபவங்களை தேடுறோம்.
ஆமா, ஒரு பரவசம், ஒரு தரிசனம்.
அதேதான். ஆனா மகராஜ் என்ன சொல்றாருன்னா, எந்த அனுபவமா இருந்தாலும் சரி, அது எவ்வளவு தெய்வீகமா இருந்தாலும் சரி, அது தோன்றி மறையக்கூடியது. அதுக்கு ஒரு தொடக்கமும் முடிவும் இருக்கு.
ம்.
அது பிரக்ஞைக்குள்ள நடக்கிற ஒரு நிகழ்ச்சி தானே தவிர பிரக்ஞையே இல்ல. நிலையா இல்லாத ஒண்ணு எப்படி உண்மையா இருக்க முடியும்? உண்மைன்னா எப்பவும் இருக்கணும், மாறாம இருக்கணும். அதனால அனுபவங்களை ஒரு வழிகாட்டியா வேணா எடுத்துக்கலாம், ஆனா அதையே கடைசி உண்மைன்னு நினைச்சிடக்கூடாதுங்கிறாரு.
அப்போ அறிவு பத்தி என்ன? ஞானம் அடையிறது தானே நம்ம குறிக்கோள். ஆனா அவரோ உனக்கு தெரியாதுன்னு தெரிஞ்சுக்கிறது தான் உண்மையான அறிவுங்கிறாரு. இது முரணா தெரியுதே.
இதுவும் அதே மாதிரி ஒரு சவால் தான். நம்ம பொதுவா அறிவை எப்படி சம்பாதிக்கிறோம்? புத்தகம் படிக்கிறோம், கேட்கிறோம், யோசிக்கிறோம். இதெல்லாம் மனசோட வேலை.
ஆமா.
இந்த அறிவு எல்லாமே கருத்துக்கள், கான்செப்ட்ஸ், நினைவுகள் அடிப்படையா கொண்டது. ஆனா உண்மைங்கிறது மனசுக்கு அப்பாற்பட்டது, கருத்துக்களால பிடிபடாததுன்னு மகாராஜ் சொல்றாரு.
ஓஹோ.
அதனால மனசு மூலமா நம்ம அடையிற எந்த அறிவும் அந்த கடைசி உண்மையை பொறுத்த வரைக்கும் ஒருவித அறியாம தான். ஏன்னா அது உண்மையை மறைக்கிற திரையாவும் வேலை செய்யலாம். எனக்கு தெரியுங்கிற எண்ணம் வந்தா நாம தேடுறத நிறுத்திடுவோம்.
சரிதான்.
ஆனா எனக்கு தெரியாது, மனசால இதை புரிஞ்சுக்க முடியாதுன்னு உணரும் போதுதான் மனசு அமைதியாகுது. அந்த அமைதியில தான் மனசுக்கு அப்பாற்பட்ட உண்மையை உணர்றதுக்கான வாய்ப்பு உருவாகுது. அது அறிவில்லாம போறதில்ல, மனசோட எல்லையை உணர்ந்த ஒரு தெளிவு அது.
அனுபவம் உண்மையல்ல, அறிவு அறியாமை, ஏன் அந்த சாட்சி நிலை கூட நிரந்தரம் இல்ல. மகாராஜ் நம்மள பிடிச்சிக்க நினைக்கிற எல்லாத்தையும் உடைக்கிற மாதிரி இருக்கே. இது கேட்க கொஞ்சம் பயமா இல்ல? அப்புறம் எதைத்தான் பிடிச்சுக்கிறது?
இதுதான் இதுதான் முக்கியமான பாயிண்ட். அவர் நம்மள எதையும் பிடிச்சுக்க சொல்லல, எல்லா பிடிப்பையும் விட சொல்றாரு.
எல்லாத்தையுமா?
ஆமா, உடம்பு, மனசு, எண்ணம், அனுபவம், அறிவு, ஏன் அந்த சாட்சிங்கிற அடையாளத்தை கூட விட சொல்றாரு. ஏன்னா நாம எதை பிடிச்சாலும் அது நாம இல்ல.
ம்.
இத நாம ஒரு பெரிய படமா பார்த்தா மகாராஜ் நம்மள எங்க கூட்டிட்டு போக முயற்சி பண்றாருன்னா, அது இந்த வெளிப்பட்ட உலகத்துக்கெல்லாம் மூலமா இருக்கிற அந்த வெளிப்படாத நிலைக்கு, அன்மேனிஃபெஸ்டட், அதுதான் அவ்யக்தா.
அவ்யக்தா.
ஆமா, அதுக்கு எந்த குணமும் இல்ல, பேரும் இல்ல, உருவமும் இல்ல. அது காலத்துக்கும் இடத்துக்கும் அப்பாற்பட்டது. அதை மனசால நினைக்க முடியாது, சொல்லால விளக்க முடியாது, அதை அடையவும் முடியாது. ஏன்னா அதுதான் நாம ஏற்கனவே இருக்கோம்.
அப்போ என்னதான் செய்யணும்?
நாம அது இல்லைன்னு நினைச்சுக்கிருக்கிற தவறான அடையாளங்களை உதிர்த்திட வேண்டியதுதான். இந்த அடையாளங்களை விடுறதுல ஒரு பயம் இருக்கலாம், ஆனா மகாராஜோட பார்வையில அதுதான் உண்மையான விடுதலைக்கு ஒரே வழி.
ஆக மொத்தத்துல இந்த உரையாடல்களை பார்த்தா மகாராஜ் நமக்கு தர செய்தி இதுதான். நாம நினைக்கிற மாதிரி இந்த சின்ன வட்டத்துக்குள்ள இருக்கிற உடம்பு மனசு கொண்ட தனிநபர் நாம இல்ல. நாம உண்மையில காலத்துக்கும் இடத்துக்கும் அப்பாற்பட்ட எல்லாத்துக்கும் ஆதாரமான அந்த பரம்பொருள், அந்த உண்மை நிலை.
ஆமா, சரியா சொன்னீங்க.
இத தெரிஞ்சுக்கிறதுனா புதுசா எதையோ அடையறதோ எங்கேயோ போறதோ இல்ல. நாம ஏற்கனவே என்னவா இருக்கோமோ அதை தெளிவா புரிஞ்சுக்கிறது.
புரிஞ்சுக்கிறது, அப்புறம் தடையா இருக்கிறத விடுறது.
ஆமா.
தடையா இருக்கிற தப்பான அடையாளங்கள், கருத்துக்கள், பிடிப்புகள் எல்லாத்தையும் விடுறது. ஒரு மாதிரி உண்மைய மறைக்கிற திரைகளை விளக்குற மாதிரி. இதெல்லாம் நீங்க கேட்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது? இது உங்களோட நான் யாருங்கிற கேள்வியை மறுபடியும் யோசிக்க வைக்குதா?
இறுதியா ஒரே ஒரு விஷயத்தை உங்க சிந்தனைக்கு விட்டுட்டு போலாம்னு நினைக்கிறேன்.
சொல்லுங்க.
மகராஜ், நான் இருக்கிறேங்கிற உணர்வு தான் நம்ம எல்லா அனுபவத்துக்கும் விழிப்புணர்வுக்கும் ஆதாரம்னு சொல்றாரு. அதுதான் உண்மைக்கான முதல் படின்னு சொல்றாரு.
ஆமா.
ஆனா அதே சமயம் இந்த இருக்கிறேங்கிற உணர்வும் கூட கடைசியில கடந்து போக வேண்டிய ஒண்ணுங்கிறாரு. அதாவது சாட்சி நிலை, பிரக்ஞை நிலை எல்லாமே அந்த இறுதி உண்மைக்கு முன்னாடி இருக்கிற படிகள் தானா?
ஓ.
அப்போ நம்ம எல்லா எண்ணம், உணர்ச்சி, அனுபவத்துக்கு முன்னாடி ஆதாரமா இருக்கிற இந்த அடிப்படை இருத்தல் அல்லது நான் இருக்கிறேங்கிற உணர்வை ஆழமா ஆராய்ஞ்சு அதோட தன்மையை புரிஞ்சுக்கிறதுனா என்ன? அப்புறம் அதையும் தாண்டி போறதுனா எதை குறிக்குது? அந்த அனுபவம் இல்லாத, சாட்சி இல்லாத, பிரக்ஞைக்கும் அப்பாற்பட்ட நிலை எப்படி இருக்கும்? இதை நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இது ஒரு முடிவே இல்லாத ஆராய்ச்சி.
ஸ்ரீ நிசர்கதத்த மகாராஜோட ஆழமான கருத்துக்களை பத்தின இந்த கலந்துரையாடல்ல எங்களோட இணைஞ்சதுக்கு ரொம்ப நன்றி.